ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டு கிச்சனில் ஒரு டேஸ்டான ஸ்வீட் ரெசிபி, அதுவும் குயிக்காக பண்ணக்கூடிய ஸ்வீட் ரெசிபி, கல்யாண வீட்டு கேசரி. பைனாப்பிள் ஆப்பிள் போட்ட கல்யாண வீட்டு கேசரி. இது என்னப்பா கேசரி தானே, ரவை சர்க்கரை நெய்யை ஊற்றி கிண்டுறது தானே அப்படின்னு சொல்லுவீங்க இல்லைங்களா? இந்த மூணே இன்க்ரீடியன்ட் தாங்க. ஆனால் எதை வந்துட்டு எவ்வளோ அளவு சேர்க்கணும், எவ்வளோ மெஷர்மெண்ட் சேர்க்கணும், எதுக்கப்புறம் எதை சேர்க்கணுங்கிறது தான் ரொம்ப முக்கியம். அப்போ தான் நம்மளுக்கு அந்த கலரும் டெக்ஸ்சரும் வரும். ஸோ வாங்க எப்படி அந்த பர்ஃபெக்டான மெஷர்மெண்ட்டோட அட்டகாசமான கல்யாண கேசரி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப்பு ரவை எடுத்திருக்காங்க. ஒரு கப்பு ரவைக்கு 1.5 கப்பு சர்க்கரை, ஒரு கப்பு அளவுக்கு நெய், பசுமாட்டு நெய், வீட்டில் பண்ண பசுமாட்டு நெய் எடுத்திருக்கேன். ஒரு கப்பு ரவைக்கு நீங்கள் ஒரு கப்பு நெய் சேர்த்தாதாங்க கல்யாண வீட்டு கேசரி டேஸ்ட் வரும். இல்லையா நீங்கள் முக்கால் கப்பாக குறைச்சிக்கலாம். அதுக்கும் கீழே குறைச்சிங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட் வந்துட்டு அந்த அளவுக்கு எக்ஸாக்டாக வராது. சர்க்கரை 1.5 கப்புங்கிறது கரெக்டான அளவு. உங்களுக்கு இன்னும் இனிப்பு வேணும்னா 2 கப்பு சேர்த்துக்கோங்க. இனிப்பு நான் அதிகமாக சாப்பிட மாட்டேன்னா ஒரு கப்பாக குறைச்சிக்கோங்க. ஒரு கப்பு ரவைக்கு ஒரு கப்பு பழம், பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க பைனாப்பிளும் ஆப்பிளும் ரெண்டும் சேர்த்து ஒரு கப்புக்கு அறுத்து வச்சுருக்கேன் நான். இந்த மாதிரி நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. எவ்வளோ பொடியாக கட் பண்ண முடியுமோ அவ்வளோ பொடியாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த கேசரிக்கு நான் ஃபுட் கலர் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. ஆப்ஷனல், நீங்கள் வேணும்னா ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க. அதே போல் கேசர் குங்குமப்பூ கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அந்த கல்யாண வீட்டு கேசரியோட ஃப்ளேவரும் நம்மளுக்கு டெக்ஸ்சரும் கிடைக்கும், கலர் நல்லா வரும். கொஞ்சமாக குங்குமப்பூ சேர்த்துக்கிட்டேன். 2 லவங்கம் வாசனைக்காக, ஏலக்காய் பொடி ஒரு 2 பிஞ்சு நம்ம சேர்க்க போகிறோம். நான் இது ஏற்கனவே வீட்டில் அரைச்சி ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கக்கூடிய ஏலக்காய் பொடி. அப்புறம் ஆஸ் யூஷுவல் முந்திரி திராட்சை எண்ணெயில் வறுக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். நான் எப்பயுமே கேசரி பண்ணும்போது ஃபுட் கலர் சேர்க்க மாட்டேன். அதுக்கு பதிலாக மஞ்சள் கொஞ்சமாக சேர்த்துக்குவேன். அந்த மஞ்சளை பால்லையே போட்டு கலந்து வச்சுக்கிட்டேன். மஞ்சத்தூள் ஆப்ஷனல், நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. இந்த மஞ்சத்தூள் சேர்க்கறதுனால ஏதாவது ஸ்மெல்லு வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வராதுங்க. நான் எப்பயுமே கேசரிக்கு மஞ்சத்தூள் சேர்த்து தாங்க செய்வேன். நீங்கள் வேணும்னா ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு கப்பு ரவைக்கு 3 கப்பு தண்ணி வைங்க, கரெக்டாக இருக்கும். 3 கப்பு தண்ணியை சேர்த்து பக்கத்துலேயே அடுப்பில் சூடு பண்ணிடலாம். சூடாகிட்டு இருக்கும். அந்த கேப்பில் நம்ம ரவையை கிளற ஆரம்பிச்சிருவோம். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3 நிமிஷம் தாங்க. எல்லா இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் ரெடி பண்ணிட்டிங்கன்னா 3 நிமிஷத்தில் உங்களுக்கு கேசரி ரெடி ஆகிடும். டக்கு டக்குன்னு வரிசையாக எல்லாமே ரெடியாக இருக்கணும். அப்போ தான் போட்டு கிண்டுறதுக்கு வசதியாக இருக்கும். தண்ணியை நான் பக்கத்தில் அடுப்பில் வச்சுட்டேன். ஒரு கப்புக்கு 3 கப்பு தண்ணி. நம்ம ஒரு கப்பு நெய் வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதிலே கொஞ்சம் நெய் சேர்த்து ஒரு கப்பு ரவையை போட்டு ஒரு 30 செகண்ட் போல் வறுத்துட்டோம். 2 கப்பு சுட தண்ணி சேர்த்தாச்சு. கொஞ்சம் தண்ணி இருக்குது, அதை நம்ம லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா கட்டி விழாமல் நல்லா கிண்டி விட்டுட்டிங்கன்னா அதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இல்லை. கட கடன்னு எல்லா இன்க்ரீடியன்ட்ஸையும் மிக்ஸ் பண்ணி நம்ம இறக்க வேண்டியது தான். 2 லவங்கம் 1.5 கப்பு சர்க்கரையை சேர்த்துக்கலாம்.
சர்க்கரை வந்து மெல்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. சர்க்கரை நல்லா மெல்ட் ஆனதுக்கு அப்புறமேட்டு மீதி வச்சுருக்க தண்ணியும் இது கூட சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு ரவைக்கு 3 கப்பு தண்ணிங்க மெஷர்மெண்ட்டு 1:3 கரெக்டாக இருக்கும். மீடியம் ஃப்ளேமில் அடுப்பை வச்சுக்கோங்க, லோ ஃப்ளேமில் கூட வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஃப்ரூட்ஸை ஆட் பண்ணிக்கலாம். பைனாப்பிள், ஆப்பிள் ரெண்டையும் சேர்த்தாச்சு. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு லோ ஃப்ளேமில் மூடி போட்டு 2 நிமிஷம் போல் வச்சிடலாம். ரவை சில இடங்களில் பெரிய ரவையாக கிடைக்கும். இங்கே பெங்களூரில் சிரோட்டி ரவைன்னு சொல்லுவாங்க. அந்த ரவை வந்துட்டு பொடியாக இருக்கும், அது கரெக்டாக இருக்கும் கேசரி பண்ணுறதுக்கு. உங்களுக்கு பெரிய ரவையாக கிடைச்சதுன்னா நீங்கள் மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டி கொஞ்சம் அதை பொடியாக பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப பவுடர் ஃபார்மில் பண்ணிடாதீங்க, பொடி ரவையாக பண்ணி இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு கப்பு நெய்யை வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதில் பாதி கப்பு நெய்யை விட்டு முந்திரி திராட்சையை வறுத்து எடுத்துக்கலாம். நெய் சூடான உடனே முந்திரியை போட்டுருங்க. நல்லா நெய் சூடாயிடுச்சுன்னா சீக்கிரமாக கருகி போயிடும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு முந்திரியை ஃபஸ்ட்டு பொன்னிறமாக வறுத்துட்டு வறுபட்ட உடனே திராட்சையை போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ முந்திரி திராட்சை ரெண்டுமே பர்ஃபெக்டான கலரில் தீயாமல் வந்துருச்சு. இதை நம்ம கேசரியோடு சேர்த்து மிக்ஸ் பண்ண வேண்டியது தான். பாருங்கள், கல்யாண வீட்டு கேசரியோட டெக்ஸ்சர் வந்துருச்சு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் பாருங்கள் எப்படி கரெக்டான அந்த நெய் கன்சிஸ்டன்சி எல்லாமே இருக்கும். இன்னும் கொஞ்சம் விஷயம் இருக்குங்க, அதை பண்ணிட்டோம்னா பர்ஃபெக்டாக நம்மளோட கல்யாண வீட்டு கேசரி ரெடி ஆகிடும். 2 ஸ்பூன் பாலில் குங்குமப்பூவும் கொஞ்சமாக மஞ்சளும் கலக்கி வச்சுருந்தேன் இல்லைங்களா, அதை இது கூட சேர்த்துக்கிறேன். மஞ்சத்தூள் ஆப்ஷனல், நீங்கள் வேணும்னா இந்த ஸ்டேஜில் ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க. ஃபுட் கலரும் ஆப்ஷனல் தான், ஆனால் குங்குமப்பூ சேர்க்க மறந்துடாதீங்க. கொஞ்சமாக ஏலக்காய் பொடி. நல்லா அந்த பைனாப்பிளோட வாசமும் நெய்யும் சேர்ந்து அப்படியே சூப்பராக இருக்குங்க. வீடே கமகமன்னு நிஜமாலுமே கல்யாண வீட்டு கேசரியை சாப்பிட்ற அந்த ஒரு ஃபீல் வந்துருச்சு. மீதி நெய்யும் இது கூடயே இப்போ சேர்த்தாச்சு. சேர்த்து அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். பாருங்கள், கட்டி விழாமல் கன்சிஸ்டன்சியும் கரெக்டாக இருக்குது, நெய்யும் கரெக்டாக இருக்குது, எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது, ஸ்வீட்டும் கரெக்டாக இருக்குது. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஒரு பவுலில் இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு கொஞ்சம் டைம் கொடுக்கணும், ஒரு 2-3 நிமிஷம் போல். கேசரி ஆறுனதுக்கு அப்புறமேட்டு நீங்கள் கமுத்தி போட்டிங்கன்னா அந்த ஷேப் கிடைக்கும். சூடாக இருக்கும்போதே கமுத்தி போட்டோம்னா அந்த ஷேப் வராது. ஒரு 3-4 நிமிஷம் போல் கேசரி ஆறுனதுக்கப்புறம் இப்போ கமுத்தி போட்டால் நம்மளுக்கு கரெக்டாக அந்த ஷேப்பும் வந்துருச்சு. இந்த ஹெல்த்தியான ஃப்ரூட்ஸ் போட்ட கல்யாண வீட்டு கேசரியை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம எந்த கலரும் சேர்க்காமல் செஞ்சுருக்கோம், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம ரெசிபீஸ்லாம் பிடிச்சிருக்குன்னா அப்படியே சேனலையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. எவ்வளோ அழகாக ஸ்பூனில் ஒட்டாமல் கன்சிஸ்டன்சியும் பர்ஃபெக்டாக கலரும் பர்ஃபெக்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஹாப்பியாக சமைங்க, ஹெல்த்தியாக இருங்க, பாசிட்டிவாக இருங்க. மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய், டேக் கேர்.